கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா பிளீஸ் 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 கொஞ்சம் வழி விட்டுருங்க கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களுக்கு கூட்டிட்டு போகணும் அந்த வழி விட்டுருங்க அப்படியே Oke. Huh? Okay. Pes lama. lama. இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பாத்தோம் இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரிக்கு வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல இப்போ ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்று கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்போ ரீசெண்டாக கரூரில் ஒரு விழா ஒன்று நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆ முப்பது விழா சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் அந்த விழாவில் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பற்றி உச்சி மேலே தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால் கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியாக இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பற்றி என்னலாம் சொன்னார் என்னெல்லாம் கேட்டாரு ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுருவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்டி போர் செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறார்க்கு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும்தான் தான் பயப்படணும் வேற யாருக்காகவும் பயப்படணும் அவசியமே கிடையாது ஆட்சி மாறும் மாறும் காட்சி அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும் தேங்க்யூ நண்பா கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு நீங்களே நம்ம சொல்லி பொண்ணுமா அஷ்மிகா அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஷ்மிகா போலீஸ் சார் ப்ளீஸ் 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 சார் சார் ஹெல்ப் பிளீஸ் தேங்க்யூ சி யூ ஆல் தேங்க்யூ